ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டானது புதனுடைய குருவினுடைய ஆதிக்கத்தில் பிறக்க இருக்கிறது. அதாவது புதன்கிழமை அன்று பிறக்க இருக்கிறது. கன்னியா லக்னத்தில், அதாவது புதனுடைய ஆளுமையில் தனுசு ராசியில குருவினுடைய தன்மையில இந்த வருடமானது உங்களுக்கு பிறக்க இருக்கிறது. இந்த வருடம் மூன்று கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அதாவது இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய இந்த ராகு கேதுக்களானது வருகின்ற பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கும், கேது பகவான் கன்னி மனையிலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல குரு பகவான் பெயர்ச்சி, அதாவது ஒரு வருடத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய இந்த குரு பகவானானது இப்போ ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சியால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் தரப்போகிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் இந்த விருச்சிக ராசியினருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, முதலில் இந்த வருடத்தினுடைய தொடக்கமே குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் வலுப்பெறக்கூடிய ஒரு வருடத்தினுடைய தொடக்கமாகவே அமையும். தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை, எது நடந்தாலும் ஓகே, அதாவது நல்லது இது கெட்டது என்று பகுத்துணர்ந்து அதை செய்து சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக இந்த விருச்சிக ராசினருக்கு அமையும். அதே சமயத்தில் தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். எத்தனையோ பணம் லாக்கா இருந்தது, பணம் ஒரு இடத்துல போய் முடங்கி இருக்கிறது அப்படின்னு இருந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அந்த பணம் உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். அதே சமயத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, அதாவது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, அதாவது ஒரு பிரச்சனையோடு இருந்தவர்கள், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் இடைவெளியோட ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடமாகவே பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். உங்க பேச்சு நன்றாக இருக்க போகிறது, பேச்சு பலப்பட போகிறது. உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய தன்மை இந்த வருடம் இருக்கிறது. பொருளாதார ஏற்றம், கல்வியில் உயர்வு கிடைக்கக்கூடிய தன்மை, ஆடி ஆபரணங்கள் வாங்கி, அதாவது குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விதமான பொருள்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சார்ந்த சாதனங்களை வாங்கி, அதாவது நெடுநாட்களாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அத்தனையும் நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு வருடமாக அமையும். தைரிய வீரியங்கள் பலப்படும். சகோதர வகையில் இருந்து வந்த பிணக்குகள் விலகக்கூடிய தன்மை, உறவுகள் மேம்படக்கூடிய தன்மை, புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு எழுச்சி தரக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். டிராவல் நன்றாக இருக்கும். நிறைய இடத்துக்கு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மை, அந்த பயணங்கள் மூலமாக நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கடைபிடிப்பீர்கள். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எதையெல்லாம் எடுத்து சாதிக்க முடியாமல் இருந்ததோ அதையெல்லாம் எடுத்து நீங்கள் சாதனை புரிவதற்குண்டான ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். நான்காம் இடத்தில் சனி அமர்ந்து கொண்டிருந்த நான்காம் இடம் என்கின்ற சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்ததல்லவா, இப்போ அந்த சுகஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறது. என்னென்ன இடைஞ்சல்கள் கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு வீட்டில் இருந்தாலும் கூட அந்த வீட்டில் ஒரு ஒரு வனவாசத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ வீட்டில் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. ஒரு புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. கட்டின வீட்டையோ அல்லது கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது. புதிய வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை. இது வரைக்கும் ஒரு டூ வீலர் தான் விட்டுருக்கு, இது வரைக்கும் ஃபோர் வீலர் வாங்கலைங்கிறவங்க இந்த வருடங்கள் நிச்சயமாக ஒரு உங்களுக்கு பிடித்த மனதுக்கு கடந்த ஒரு வருடமாகவே இந்த வாகனத்தை வாங்கணுங்கிற அந்த ஓட்டம் ஓடிக்கொண்டிருந்தது அல்லவா, அந்த வாகனத்தை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, தாய்க்கும் உங்களுக்கும் இருந்து வந்த இடைவெளி குறையும். தாயினுடைய அன்பு பாசங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. தாயினுடைய சொத்துக்கள் இருந்து வந்த விலகங்கள் விலகும். தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையும். அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் ஆசைப்பட்ட கல்வி முறைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், ஒரு ஆடிட்டிங் படிக்கணும், இந்த மாதிரி மருத்துவத்துறைக்கு செல்லணும், இந்த மாதிரி எந்த எண்ணங்கள் கொண்டு அதுக்கான உழைப்பை மேற்கொண்டிருக்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். கடன் சார்ந்த விஷயத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தவர்கள், கடன் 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 என்றிருந்தவர்கள் கடனின் மூலமாக அனுகூலங்களை பெறக்கூடிய அமைப்பு. உங்களுடைய வியாபாரத்துக்காகவோ அல்லது தொழில் முறைக்கோ கடனை வாங்கி அந்த கடனின் மூலமாக அனுகூல வாய்ப்புகளை பெறக்கூடிய தன்மை, எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மை, எதிர்ப்பாளர்களே உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் இந்த வருடத்தினுடைய முற்பகுதியிலே உங்களுக்கு நடந்திரக்கூடிய பாக்கியம் இருக்கிறது.
சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினருக்கோ நிகழக்கூடிய தன்மை இருக்கிறது. கூட்டு தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற உத்வேகம் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு தெரியும். கணவன் அல்லது மனைவி இரண்டு பேரும் வேலையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையும். யாரெல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் வெளிநாட்டில் சென்று பிழைக்க வேண்டும், வெளிநாட்டில் போய் உழைக்க வேண்டும், வெளிநாட்டில் போய் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நிச்சயமாக இந்த மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். இந்த வருட தொடக்கத்திலேயே அந்த எண்ணங்கள் உங்கள் மனதில் உதயமாகும். வெளிநாடு போகணும், வெளி மாநிலத்தில் போகணும், அதாவது வெளியில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே ஆரம்பித்து மே மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக உங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு வேலை சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பிற்கு. கடந்த இரண்டு வருடங்களாகவே நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேன், ஆனால் வெளிநாட்டில் ஒரு பிஆர் வாங்கணுங்கிற எண்ணம் அப்ளை பண்ணியிருக்கிறேன், அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இல்லை, தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது. தனம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது. காதலில் இருக்கின்றவர்கள் ஒரு சிலர் எதிர்பாராத விதமாக காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களும் இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தும். நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தனபாக்கியம், குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு பாக்கியம், இந்த மாதிரி எந்த பாக்கியத்தை நினைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ, நினைத்து கொண்டிருந்தீர்களோ, அது சக்சஸ் ஆகாமல் இருந்ததோ, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அது சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையும். அதே சமயத்தில் அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல வருடம். அரசு எக்ஸாம் எண்ணமே இல்லை, ஆனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரசாங்க வேலைக்கு போகணும், அரசாங்க வேலை செட்டில் ஆகணும், அரசாங்கத்தில் தான் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ண உணர்வுகளை தூண்டக்கூடிய வருடம். அதற்கான அந்த இதில் இறங்குனீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இந்த வருடம் நன்றாக இருக்கிறது. அதே சமயத்தில் சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் நல்ல பலன். அதே சமயத்தில் உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள், கட்டிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல ஒரு பொற்காலமுள்ள ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். அதே சமயம் இந்த ரிசர்ச் கம்ப்ளீட் பண்ண முடியல, அதாவது புதிய கண்டுபிடிப்புகளுக்கு உகந்த, அதாவது ஒரு ஞானம் மார்க்கமாக அதாவது தர்ம கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் உழைக்கின்ற பணத்தை மற்றவர்களுக்கு ஒரு சிறு தொகையாவது ஒரு தர்ம காரியங்களில் ஈடுபடணுங்கிற எண்ணம் தோன்றி அதன் மூலமாக சமுதாயத்தில் நற்பெயரை எடுக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக இந்த விருச்சிக ராசினருக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, தனம் நன்றாக இருக்கணும், குடும்பம் நன்றாக இருக்கணும், உங்களுடைய பூர்வ புண்ணியம் நன்றாக இருக்கணும், குழந்தை சார்ந்த விஷயத்தில் நற்பலன் நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று குரு பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக நல்லவைகள் அடையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஒரு ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.